தன்னை சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் எந்த நேரமும் சுத்தமாக உதுவோடு அவன் இருப்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார். எந்த அளவுக்கு கண்டா, ஒரு முறை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்டாங்க, யா பிலால், இன்னி ல அஸ்மஉ ஹஷ்ஹஷதக ஃபில் ஜன்னதி லிம சபக்தனி யா பிலால். பிலால், உங்களுடைய பாதணி சத்தம் சொர்க்கத்துல எனக்கு கேட்டுச்சு, எப்படி என்ன முந்தி நீங்க சொர்க்கத்துக்கு போனீங்க என்று கேட்ட நேரம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, யா அல்லாஹ், எனக்கு தெரியாது, ஏன்னு தெரியாது, ஆனால் எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு, நான் எப்பயும் முதுவோடு இருப்பேன், எனி டைம் முதுவோடு இருப்பேன். முது முறிந்தால் உடனடியா நான் உது செஞ்சிருவேன். ரெண்டாவது, அந்த வுதுவுக்கான ரெண்டு ரக்காத் சுன்னத்தாக காணிக்கையை நான் தொழுவேன். அப்பதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பிஹிமா பிஹிமா பிலால், அந்த ரெண்டும் தான் காரணம், அந்த ரெண்டும் தான் காரணம். ஏன்னா எனி டைம் நாங்க அந்த முதுவோட இருக்கிறதை தானே, ஈவன் நாங்க தூங்குற டைம் தூங்குற டைம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யாரு தூங்குவதற்கு முன்பு வுது செய்து சுத்தமான நிலையில் தூங்குகிறாரோ, தூங்கி தூங்குவதற்கு முன்பு ஓதுகின்ற துவாவையும் ஓதி எழும்பக்குள்ள ஓதுற துவாவையும் எழும்ப ஓதுற அந்த பழக்கம் இருந்ததோ, அவர் தன்னுடைய கட்டிலே இருந்து விழுந்து மரணித்தாலும் அவர் சுவர்க்கம் செல்வார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இன்னொரு ஹதீஸ்ல வருது அப்படி என்றால், அவர் எழும்பும் வரைக்கும், அவர் தூக்கத்திலிருந்து எழும்பும் வரைக்கும் அவருடைய தலைமாட்டில ஒரு மலக்கை அல்லாஹ் தஆலா அனுப்புவான். அந்த மலக்கு எழும்பும் வரைக்கும் அவருக்காக இஸ்திக்பார் செய்து கொண்டிருப்பாங்கன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது வந்து அந்த நாங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் உதுவோடு இருக்கிறதுக்கான அந்த தூண்டுதலை நாங்க பார்க்கணும். சகோதரர்களே, இதைத்தான் நிறைய ஹதீஸ்கள்ல இமாம் அபூ தாவூத் இந்த இந்த ஹதீஸ்கள்ல கொண்டு வாரத்தை நாங்க பார்க்கணும். சுத்தமாக இருக்கிறது. அதுல.